ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங். எழுந்ததே ரொம்ப லேட்டுங்க. அதனால தம்பி பையனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஸ்கூல் வந்து அடுத்த காம்பவுண்டு தான். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய வேலை எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா, சரி கொண்டைக்கடலை செய்யலான்னு யோசிச்சிட்டேன். சரி ஊற வைக்கலைங்கும் போது என்ன பண்ணலான்னா, இது ஒரு குயிக் மெத்தட் தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. சன்னா போட்டிருக்கேன் நான் அதில். நல்லா தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க இருக்கும்ல, அந்த தண்ணி எடுத்து ஊற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து மூடி போட்டு வச்சுருங்கங்க. நம்ம என்ன உள்ள பயிர் போட்டிருக்கோமோ அது நல்லாவே மொதுமி வந்துடும். இந்த மண் சட்டி பார்த்திங்கன்னா, நான் சண்டே மார்க்கெட்டும் ஒரு விளாக் போட்டிருப்பேன், அது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் அங்கேருந்து. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த சட்டி வந்து, அதனாலேயே நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அப்படியே யூஸ் பண்ண முடியாது இல்லையா, ஸோ seasoning பண்ணலான்னு சொல்லிட்டு இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க. நம்ம வந்து மண் பாத்திரம் வந்து இப்படி தான் seasoning பண்ணணும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய டப்பில் இந்த சட்டியே உள்ளே வச்சு இன்னுமே தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் தண்ணி எனக்கு கிடச்சிது. அதனால் ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம இப்படி ஊற்றி வைக்கலாம். ஒரு மூணு நாளாக தான் ஆகுங்க சீசனிங்க்கு, டைம் எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்டிக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் வந்து. இது வந்து ஃபுல்லாக துடைக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன் இல்லையா. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குங்க, நான் எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு மொதுமி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒன் ஹவர் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஒன் ஹவர் போதுங்க, அதுக்கு மேலெலாம் வேணாம். பாருங்கள், இப்போ நம்ம அவசரமாக வந்து நைட் எதுவும் ஊற வைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம காலையில் எழுந்துச்சி கவலைப்பட வேணாம் இல்லையா. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இது வந்து குக்கரில்
சேர்த்துட்டு எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு விசில் வைப்பேன். கூட வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அப்போ நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதுக்கும் ஒன் ஹவரில் ஊற வைக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா. அதனால தாங்க நான் கூட ரெண்டு விசில் வச்சு எடுத்தேன்னா நல்லாவே வெந்து வந்துடும். நான் ஸோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஸ்டைலில் ஒரு கொண்டைக்கடல குருமா கிடையாது, இது கொண்டைக்கடல புளிக்குழம்புன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். புளி சேர்த்து வைக்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிராமத்தில் இந்த மாதிரி செய்யும் போது கொண்டைக்கடலையோட இந்த காயின்னு கிடையாதுங்க, கையில் கிடைச்ச காயெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. ஆனால் அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எப்போதுமே சமையலை பொறுத்தவரையும் நமக்கு வந்து நம்ம மூடை பொறுத்து, நம்ம கைப்பக்குவத்தை பொறுத்து, நம்ம என்ன காய் உள்ளே சேர்க்குறோமோ அதெல்லாம் பொறுத்து தானேங்க நமக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். அந்த கிராமத்தில் பார்த்துக்கிங்களா, நம்ம செய்கிற மெத்தடுக்கும் அவங்க செய்கிற மெத்தடுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதாங்க நம்ம வந்து இந்த இந்த வகைதான ஒரு இதில் வச்சு நம்ம சமைக்கவே கூடாதுங்க. நம்ம கைப்பக்குவம் நல்லா இருந்தால் போதும், எந்த டிஷ்ஷும் நல்லாவே வரும். ஸோ அது மாதிரி தாங்க நான் இந்த குழம்பு செய்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா இது வந்து புளி சேர்த்து செய்கிறனாலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. எப்போதும் போல் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருமாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்ததுலேருந்து குருமா தான் அதிகமாக பண்ணுவேன் இந்த சன்னா வச்சு. எனக்கு அது வந்து சுத்தமாகவே பிடிக்காதுங்க. ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் கரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இது செய்யும்போது பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும், நைட்டு இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சென்டரில் கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு தோல்லாம் உரிச்சிட்டு இடித்து வச்சுக்கோங்க. இது நான் வந்து காய் சேர்த்து தான் செய்கிறேன். இதில் வந்து கலர் கலராக காய் சேர்க்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இதுதான் நான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கேரட் சேர்க்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் சேர்க்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து சட்டி வந்து மண் சட்டி யூஸ் பண்ணும்போது ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் வந்து சட்டியை வந்து ஹீட் பண்ணுங்கள்.
ஆக்சுவலாக இருக்கும்.
இல்லைன்னா வந்து சீக்கிரமே விரிசல் விழுந்துடும். சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் நல்லெண்ணெய் விட்டு தான் வந்து சட்டி வச்சுருந்தேன். நல்லா நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனையும் வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. எப்போதுமே பூண்டை வந்து முழு பூண்டாக போடாதீங்க. அதாவது நம்ம புளி சேர்த்து வைக்கிற குழம்புக்கு எல்லாமே அப்படி இப்படியே உரிச்சு போடாதீங்க. மீன் குழம்பை தவிர்த்து மீன் குழம்புக்கே இடித்து போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இடி இடிச்சிட்டு, நம்ம இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு இடி இடிச்சிட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற எல்லா இதையுமே சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது மாதிரி நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் கலராக காய் போட்டால் நல்லா தானே இருக்கும். ஸோ இது எல்லாமே போட்டு உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து காய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து காய் வந்து ஒரு வேக குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்து போடுவாங்க. அப்படி போடாதீங்க. மண் சட்டிலே போட்டு நல்லா சுருள சுருள நம்ம பிரட்டும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நான் வந்து சன்னா சொன்னேன்ன, இப்போ நான் ஏழு விசில் வச்சு எடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு வந்து மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தாவே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வந்து அமுக்குனா நல்லா வந்து அமுங்குது. அவ்வளோதாங்க. இந்த சன்னாவையும் தூக்கி இதில் ஊற்றிட்டு நம்ம இதில் வந்து பெரிய மசாலாலாம் நான் எதுவுமே சேர்க்கல. மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் நான் அரைச்சதில் எல்லாமே சேர்த்தாங்க அரைச்சிருக்கேன். அதாவது மல்லி, அதுக்கப்புறம் வந்து மிளகு, அதிலே ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து க அரைச்ச குழம்பு மசாலா தூள் தான். அதனால் அது எந்த குழம்புக்கு நீங்கள் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த குழம்பு மசாலா தூள் வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. நல்லா இது பிரட்டி விட்டுட்டு நம்ம ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைச்சிருக்க தண்ணி இருக்குது பார்த்திங்களா, நல்லா கொதி வரும்போது அந்த தண்ணியை ஊற்றி மூடி போட்டால் வச்ச போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து சூப்பராக நம்ம குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் காம்பினேஷனாக வந்து பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கும் வந்து நான் காய் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பீட்ரூட் பொரியல் வந்து நான் உங்களுக்கு காட்டல. அதுவும் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ போட்டு பண்ணுறதுனால காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு டேஸ்ட்டில் வைக்கும் போது எல்லா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொரியல் இல்லாட்டி கூட்டு அந்த மாதிரி செஞ்சாவே நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
அவரைக்காய் பொரியல் செய்யலாம், முட்டைக்கோஸ் கூட்டு செய்யலாம். இது எல்லாமே இதோட பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. ஒன்றுமே இல்லைங்க, முட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்டாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து புளியை அந்த கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவேன். இந்த மண் சட்டியிலேருந்து செய்யும் போது அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் நல்லா கொதி வருங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். தம்பிக்கு வந்து சாதம் தான் நான் இப்போ வந்து பெரட்டி கட்ட போகிறேன். இவனுக்கு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சாதம் தனியாக குழம்பு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டான், அவனுக்கு பிடிக்காது. அது ரெண்டையுமே சேர்த்து வந்து நல்லா ரெண்டு மூணு கலர் கிளறிட்டு கட்டினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி தான் எப்போதுமே கட்டி கொடுப்பேன். குழம்பு பார்க்க வந்து கலர் தெரியலன்னு நினைக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இந்த குழம்பு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டியாக வைக்கிறத விட இந்த குழம்பு வந்து தண்ணியாக வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. ஓரளவு வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே கட்டிட்டு அவ்வளோதாங்க. இப்போ வந்து மணி ஒரு பன்னெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னும் டைம் பார்க்கல. அவனுக்கு வந்து டுவெல் ஃபார்ட்டிக்கு வந்து லஞ்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போய் கொடுத்துட்டா அவனும் சாப்பிட்ருவான். இப்போ பக்கத்தில் ஸ்கூல் இருக்கனால எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாலும் சமைச்சு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு வந்து வசதியாக இருக்குது. தூரமாக ஸ்கூல் இருந்தால் ரொம்ப கஷ்டம்தாங்க. காலையிலேயே டிஃபன் ஏதாவது கொடுத்துட்டு தான் வேணும். இந்த மேலாப்பில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே ஸ்பூனில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அவங்க ஸ்கூ ஸ்கூலில் வந்து ஸ்பூன் தான் யூஸ் பண்ணி சாப்பிட சொல்லுவாங்க. நாங்கள்லாம் கை தாங்க ஸ்கூல் டேஸ்லலாம். அது கை நம்ம கையை விடவா ஒன்று தேவை, அதிலே செம டேஸ்ட்டு தானே. இதெல்லாம் பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. தண்ணி மட்டும் காலையிலேயே ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் நான் வந்து இப்போ தண்ணி ஃபில் பண்ணி வாட்டர் பாட்டில் வைக்கல. ஜஸ்ட்டு வந்து டிஃபன் பாக்ஸும் இந்த மேல் இருக்கிறது மட்டும் தான் வச்சுருக்கேன் நான். பொரியல் மட்டும்தான். ஸ்நாக்ஸும் அவன் வந்து த்ரீ தேர்ட்டிக்கே ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். ஸோ வீட்டில் வந்து அவன் அகெயின் ஸ்நாக்ஸோ இல்லை டீயோ அந்த மாதிரி குடிப்பான். அதனால் நான் ஸ்நாக்ஸும் வந்து வச்சு விடலை. டவல் அப்புறம் வந்து ஸ்பூன் இவ்வளோ தாங்க நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து டுவெல் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கனால அவங்க கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.